நடிகர் rajinikanthோட vettayan படத்தோட ரிலீஸ் டேட்னால இப்போ வந்து vidamuyarchi படத்தோட ரிலீஸ் டேட் வந்து தள்ளி போயிருக்கு. என்ன காரணம், vidamuyarchi படத்தோட ரிலீஸ் டேட் எப்போ அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். ஜெயிலர் படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் rajinikanth அவர்கள் ஞானவேல் இயக்கத்தில் தன்னோட 170வது படமான vettayan படத்தில் வந்து நடிச்சிட்டு வராங்க. ஆல்ரெடி இந்த படத்தோட முதற்கட்ட shooting வந்து திருவனந்தபுரம், திருநெல்வேலியில் வந்து முடிஞ்சு இப்போ இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு வந்து மும்பையில் வந்து படமாக்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் அமிதாப் பச்சன் காட்சிகள் வந்து இப்போ படமாக்கப்பட்டுட்டு வருது. இன்னும் கொஞ்ச நாட்களில் வந்து vettayan படத்தோட முழு படப்பிடிப்பு வந்து முடிய போகுது. அதனால vettayan படத்தை வந்து அக்டோபரில் ரிலீஸ் ஆக போகிறோம் அப்படின்னு வந்து அஃபிஷியலாக வந்து படக்குழு வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஆல்ரெடி லைக்கா நிறுவனம் vidamuyarchi படத்தை வந்து அக்டோபரில் ரிலீஸ் பண்ண திட்டமிட்டிருக்காங்க அப்படின்னு வந்து ajithோட மேலாளர் சுரேஷ் சந்திரா வந்து தெரிவிச்சிருந்தாங்க. vettayan படத்தை வந்து அக்டோபரில் ரிலீஸ் பண்ணுறதுனால விடாமுயற்சியோட ரிலீஸ் டேட் வந்து தீபாவளி அல்லது கிறிஸ்மஸில் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.